الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, அன்பு நிறைந்த சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா மீண்டும் நம்மை சந்திக்க வைத்து சில தீனுடைய மற்ற விஷயங்களை கேட்பதற்கும் பேசுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக்கை தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஓதப்பட்ட ஆயத்து ஒன்று, சுருக்கமாக அதனுடைய தப்சீரை நாம் பார்ப்போம். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. மோமின்களை அழைத்து அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் சபரை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். உதவி தேடுவது என்பதை பற்றி அல்ஹம்து சூராவிலே ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்ற ஆயத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நமக்கு அதை சொல்லித் தருகிறான். இந்த உம்மத்து இப்படி சொல்ல வேண்டும் என்று பணிக்கின்றான். ஈயாக்க நஅபுது, யா அல்லாஹ் உன்னைத்தான் நான் இபாதத்து செய்வேன், வணங்குவேன், உன்னை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன். வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னிடத்திலேயே நான் உதவி தேடுவேன், வேறு யாரிடத்திலேயும் உதவி தேட மாட்டேன். உன்னிடத்திலேயே நான் உதவி தேடுவேன் என்று சொன்னால் உதவி எப்படி தேடுவது? கைஃப யுஸ்தஆன், அதை இந்த ஆயத்திலே சொல்லுகிறான். இப்படி உதவி தேடுங்கள், சபுரை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள். எனவே அந்த ஆயத்துக்கும் இந்த ஆயத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே சபரை கொண்டு உதவி தேடுவதென்றால் என்ன? சபர் என்றால் நாம் என்ன விளங்கி வச்சிருக்கிறோம்? ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் வரும்போது, நோய் நொடிகள் சோதனைகள் வருகிற போது நாம் சகித்து கொள்ளுகிறோமே, பொறுமை காட்கிறோமே, இதற்கு பெயர் சபர் என்று சொல்லி வைத்திருக்கிறோம். அதுவும் சபுர் தான். ஆனால் இன்னும் இரண்டு சபுர் இருக்கிறது. சபுர் என்று சொன்னால் அசல்ல ஒரு மனிதன் தன்னை தடுத்து கொள்வது.
தன்னை முடக்குவது. இது மனிதனாக இருக்க வேண்டும் என்று அல்ல, அல்லாஹ் கூட சபூர் என்று அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் அவனுக்கு ஒரு பேர் இருக்குது. சபூர் என்று சொன்னால் ரொம்ப சபுராளி. அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ் தடுக்கக்கூடியவன், முடக்கக்கூடியவன். எதை முடக்கக்கூடியவன், எதை தடுக்கக்கூடியவன்? பாவிகளுக்கு அதாபு கொடுக்காமல் அவர்களுக்கு அல்லாஹ் சற்று தாமிதத்தை கொடுப்பான். சில பேருக்கு அது நன்மையாக மாறும், சில பேருக்கு அது சோதனையாக மாறும். ஃபிரௌனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா உடனடியாக அதாப கொடுக்கல. நீண்ட காலத்திற்கு பின்னால் அவனுடைய ஆட்சி அதிகாரம் கவிழ்ந்ததற்கு பிறகு மிகப்பெரிய தண்டனையை அல்லாஹ் கொடுத்தான். ஃபிரௌனுக்கு அல்லாஹ் விட்டு கொடுத்தது அவனுக்கு ஒரு வகையில் அல்லாஹ்வுடைய கோபம் இறங்குவதற்கு காரணமாக இருந்தது. ஆனால் அதே ஃபிரௌனுடைய சூனியக்காரர்கள், சாஹிரீன் அல்லாஹ் சொல்லுகிறான், செய்வனை செய்யக்கூடியவர்கள், சூனியம் செய்யக்கூடியவர்களுக்கு இதுவே நன்மையாக ரஹ்மத்தாக மாறிவிட்டது. எந்த அடிப்படையில்? அவர்களெல்லாம் ஈமான் கொள்வதற்கு அது காரணமாகிவிட்டது. ஃபிரௌன் குஃப்ரின் மீது மரணிப்பதற்கு அது காரணமாகிவிட்டது. அல்லாஹ் சபூர், அல்லாஹ் தடுப்பான். வ உம்லி லஹும், அவர்களை நான் விட்டு கொடுப்பேன், அவகாசம் அளிப்பேன், தாமிதம் அளிப்பேன், அதற்கு பின்னால் பிடிச்சா கடுமையான பிடி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உம்லி லஹும் இன்ன கைதி மத்தீன். அப்ப சபுர் என்பதற்கு அர்த்தம் ஒரு மனிதன் அல்லது அல்லாஹ் அல்லது வேற ஏதாவது ஒரு படைப்பு தன்னை முடக்கிக் கொள்வது, தடுத்து கொள்வது என்ற அர்த்தம். இந்த சபுர் என்பது மனிதன் தன்னுடைய உள்ளத்தை தடுக்கிறான், பாவத்துக்கு போகாத. சபுர் மூணு வகை இருக்குது. சபுருன் அலல் மாசியத்தி, அனில் மாசியத்தி ஒண்ணு, பாவங்களை விட்டும் தன்னை தடுத்து கொள்வது. குடிக்கலான்னு தோணும், குடிக்காத, குர்ஆன் இப்படி சொல்லுது, ஹதீஸ் இப்படி சொல்லுது, இஸ்லாம் இப்படி சொல்லுது, அல்லாஹ் இப்படி கண்டிக்கிறான், குடிக்காதே என்று சொல்லி பாவத்தை விட்டும் தன்னுடைய நப்சை தடுக்கின்றான் அல்லவா, இது சபருன் அனில் மாசியா. இதுக்கு பேரும் சபுர் தான். கொலை செய்ய வேண்டும் என்று துடிக்கிறான், ஒரு பெண்ணை ஆபாசமான கண்கொண்டு பார்க்கின்றான், அவளை அடைய வேண்டும் என்று முயற்சிக்கின்றான். அந்த நேரத்திலே தன்னை தற்காத்து கொண்டு நன்மையான காரியத்தின் பக்கம் வருகின்றான், அவன் பேணுதலின் பக்கம் வருகின்றான், பத்தினித்தனத்தின் பக்கம் வருகின்றான் என்று சொன்னால் அந்த இந்த நிலைக்கு சபுர் என்று சொல்லுவோம். பாவத்திலிருந்து தன்னை தடுத்துக் கொள்கிறான். இன்னொன்று இருக்கிறது சபுருன் அல தாஅத்தி, இபாதத்துகள் செய்ய வேண்டும் என்று வருகின்ற போது ஒரு சபுர். என்ன சபுரு? இபாதத்து செய்யணும். இப்போ உதாரணமா தொழுக போகணும். தொழுக போனா ஒரு பத்து ரூபா நஷ்டமாகும். பத்து கிராக்கி வருவான், ஏதோ ஐம்பது நூறு கிடைக்கும், அது முடங்கிரும். அதையும் கூட பொருட்படுத்தாமல் போனா போகுது, அல்லாவுக்காக வேண்டி தன்னுடைய மனதை கல்லாக்கி கொண்டு இந்த காசெல்லாம் தேவையில்லை, அல்லாஹ் தான் வேண்டும், ஈமானு தான் வேண்டும், தொழுகை தான் வேண்டும் என்று வருகிறானே, இவன் சபுர் செய்யக்கூடியவன். டாக்டராக இருக்கக்கூடியவன் கிளினிக்ல உட்கார்ந்தா ஒவ்வொருத்தனும் ஐநூறு ஐநூறா கொண்டு வந்து கொடுப்பான். போயிட்டு தொழுகைக்கு போயிட்டு திரும்பி வர்றக்குள்ள பத்து கேஸ் போயிரும். அப்ப பல ஆயிரம் ரூபாய் நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு வருகிற போது அல்லாவுக்காக வேண்டி சீட்டை விட்டு எழுந்து அவன் பள்ளியை நோக்கி வந்து அவன் தொழுது விட்டு செல்லுகின்றானே, பல ஆயிரம் ரூபாயை இழக்கின்றானே, இது அவனுடைய மனதில் அவன் தன்னை தற்காத்து கொண்டு தடுத்து கொண்டு இபாதத்தின் பக்கம் வருகிறானே, இதற்கு பெயர் சபருன் அலத்தாதி. எந்த இபாதத்தாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜுக்கு போகணும்னு நினைப்பான். ஹஜ்ஜுக்கு இப்போ போனோம்னா ரெண்டு மாசம் போயிருமே, அது ஒன்றரை மாசம் போயிருமே, வர வேண்டிய வருமானம் என்ன ஆகிறது, அது என்ன ஆகிறது, இது என்ன ஆகிறது, இந்த பார்ட்டிக்கு என்ன பதில், அந்த பார்ட்டி, இதையெல்லாம் வைத்தா அல்லாஹ் நம்மின் மீது கடமையாக்கினான். ஆனால் இவன் இப்படி இபாதத்தில் ஈடுபடுகிற போது தனக்கு நஷ்டம் என்று நினைக்கின்றான். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், நீ எனக்காக நேரத்தை கொடு, பரக்கத்தை உனக்காக நான் கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே இந்த சபுர் என்பது சோதனை வருகின்ற போது மேற்கொள்ளப்படக்கூடிய பொறுமைன்னு சொல்றோமே, அது மட்டுமல்ல, சகிப்புத்தன்மைக்கு சபுர் என்று சொல்லப்படும். சோதனைகளை சகிக்கின்றான் மனிதன். இபாதத்தின் மீது தன்னுடைய நப்சை தடுத்து நிறுத்தி இபாதத்துக்காக வேண்டி தயாராகின்றான் மனிதன். பாவத்தை விட்டும் தன்னை தடுத்து நிறுத்தி சகிப்புத்தன்மையோடு பாவத்தை விடுகிறான் அல்லவா, இதுக்கு பேரும் சபுர் தான். அதனால இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி என்று சொன்னால் விசாலமான அர்த்தத்தை கொண்டது, சாதாரணப்பட்ட ஒன்றல்ல சபுர் என்பது. எனவே இந்த சபுர் செய்து அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். இந்த சபுர் என்பது அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலாவுடைய எல்லா இபாதத்துகளையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை.
எல்லா இபாதத்துக்குமே சபர் தேவை. அப்ப மனிதனுடைய எல்லா நிலைகளிலேயும் அவன் சகிப்புத்தன்மையோடு அல்லாஹ்வை பெறுவதற்காக வேண்டி கஷ்டப்படுகின்ற எல்லா கஷ்டங்களுக்குமே சபர் என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். எல்லா அமலுக்குமே ஒரு லிமிட்டடான கூலி தான் இருக்குது. ஆனா இந்த சபருக்கு மட்டும் அன்லிமிட்டடானது. இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். அவ்வளவு முக்கியமான ஒரு அமல், அதை செஞ்சிட்டீங்க அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக வேண்டி மவுத்தாயிருச்சு வீட்டில், சில பேர் அழுகவே கூடாதுன்னு தடுப்பாங்க. அப்படி ஷரியத்து சொல்லலை, அழுங்க. உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவிலே முதல் முதல்ல வஃபாத்தான சஹாபி. அப்போ அவருடைய நண்பர்கள் உறவினர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். சிலர் தடுத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அழுது கண்ணிலே கண்ணீர் வருவது இயற்கைதான், அழட்டும், ஆனால் ஒப்பாரி வைப்பதுதான் கூடாது. அது சபரை இழந்து விடுகிறான். அல்லாஹ்வுக்கு கண்ணு தெரியலையா? இந்த மாதிரி தொண்ணூறு வயசு கல்லு குத்து குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்து இருக்கிறானே, என் பையன் பன்னெண்டு வயசு பையன், பதினேழு வயசு பையன், இருபத்தஞ்சு வயசு வாலிப, இவனை புடுங்கிட்டு போயிடறானே, அல்லாஹ்விட்ட நியாயம் இல்லையா, அநியாயம் பண்றானே, அல்லாஹ்வுக்கு கண்ணு குருடா என்றெல்லாம் குஃபருடைய வார்த்தையை பேசுகிறான் அல்லவா, அதுதான் தடை செய்யப்பட்டிருக்கிறது. கவலை ஏற்படுகிற போது மனிதனுக்கு அழுகை வருவது இயற்கைதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான நேரத்திலே வா கர்ப அபதா என்று ஓங்கி சப்தமிட்டார்கள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அது என்னது? ஒப்பாரி அல்ல, எனக்கு கஷ்டமா போச்சே என்று அழுகின்றார்கள். அது இயற்கைதான், அது ஒப்பாரி அல்லது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள், கவலை மேலிட்டு வருத்தம் மேலிட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலை நீங்கள் எப்படித்தான் மண்ணுக்குள் புதைத்து விட்டு வந்தீர்களோ என்று அவங்கள பார்த்து கேட்கிறாங்க. இதுவெல்லாம் தன்னுடைய தந்தையின் மீது இருக்கக்கூடிய பாசத்தினுடைய வெளிப்பாடு. இப்படி பல பேர் கர்பலாவிலே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சகித்துக் கொண்ட சகிப்புத்தன்மை, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுக்கு நோய் ஏற்பட்ட நேரத்திலே சகித்துக் கொண்ட சகிப்புத்தன்மை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்ட பல சோதனைகளில் அவர்கள் கொண்ட சகிப்புத்தன்மை, இதெல்லாம் சபுருன் அலல் மசாயிபி, நோய் நொடிகள் வருகின்ற போது, முசீபத்துகள் வருகின்ற போது அவன் மேற்கொள்ளுகின்ற சபுர். இந்த சபரின் மூலமாக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். அடுத்து வஸ்ஸலாத்தி, தொழுகையை கொண்டு அப்படின்னு. இந்த சபருக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. சபர் என்று சொன்னால் நோன்பு என்று அர்த்தம். இங்கே முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தருகின்றார்கள், எல்லா இபாதத்துகளை கொண்டும் உதவி தேடுங்கள். சபர் என்பது மனதால் செய்யப்படக்கூடிய எல்லா இபாதத்துகளுமே. சலாத் என்பது தொழுகை, உறுப்புகளால் செய்யப்படுகின்ற எல்லா இபாதத்துகளுமே. எனவே இபாதத்துகள் ரெண்டு வகை, வெளி உறுப்புகளால் செய்யப்படுகின்ற இபாதத்துகள், உள்ளுறுப்பால் கல்பால் செய்யப்படுகின்ற இபாதத்து. எல்லா இபாதத்தையும் உள்ளே கொண்டு வந்து எல்லா இபாதத்துகளின் மூலமாகவும் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள் என்ற கருத்தும் இங்கே கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா சபர் என்ற வார்த்தையை சொல்லி சலாத் என்ற அடுத்த ஒரு வார்த்தை தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள். ஹதீஸிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதா ஹஸபஹு அம்ருன், ஏதாவது ஒரு காரியம் பதட்டத்தை ஏற்படுத்தி விட்டால் பெருமானார் அவர்கள் உடனடியாக தொழுகையின் பக்கம் விரைவார்கள். தொழுகையின் பக்கம் விரைந்து இந்த பதற்றத்தை நீக்குவதற்கு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். அல்லாஹ் அந்த பதற்றத்தை நீக்குவான் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி என்பதற்கு இன்னொரு தப்சீர், நோன்பு வைத்து நீங்கள் உதவி தேடுங்கள். ஏனென்றால் நோம்பாளி மாதிரி சபர் செய்யறவன் யாரும் இருக்க மாட்டான். அவனுடைய சபர் உண்மையான சபர், வெளியில சபர் இல்லை. தாளிடப்பட்ட அறைக்குள்ளே இருந்து கொண்டு தண்ணி குடிக்க முடியும், ஆனால் அல்லாஹ்வுக்காக வேண்டி அவன் சபர் செய்கிறான். உண்மையான சபர் என்பது இதுதான். குடிப்பதை நிறுத்துகிறான், உண்ணுவதை தான் நிறுத்துகின்றான், தன்னுடைய மனைவியிடத்திலே உறவு கொள்வதை நிறுத்துகின்றான், தன்னுடைய ஆசை அபிலாஷைகளை எல்லாம் விட்டு கொடுக்கின்றான், பாவங்கள் செய்ய வேண்டும் என்று தூண்டப்படுகின்ற நேரத்திலே சபர் செய்கின்றான். எல்லா இபாதத்துகளையும் செய்ய வேண்டும் என்கிற போது அந்த சபருன் அலா தாஅத் என்பது அதுவும் அது வருகின்றான். தன்னுடைய உடம்பை வருத்தி கொண்டு என்னதான் கஷ்டம் இருந்தாலும் சரியே அதை சகித்துக் கொள்ளுகிறான். எல்லா வகையான சபரும் இந்த நோன்புக்குள்ளே இருக்கிறது என்ற காரணத்தினாலே இந்த சபர் என்பதற்கு நோன்பு என்ற அர்த்தமும் இருக்கிறது. நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். அந்நியத்திற்குரியவர்களே, நோன்பு வைப்பதற்கான ஒரு சரியான சந்தர்ப்பத்தை இந்த ரமலானை அல்லாஹ் நமக்கு அடைய தந்திருக்கிறான். இரண்டு கடந்த இரண்டு மாதங்களாக துவா கேட்டுக்கிட்டே இருந்தோம், யா அல்லாஹ் இந்த ரஜபுல எங்களுக்கு பரக்கத்தை தருவாயாக, ஷாபானிலே பரக்கத்தை தருவாயாக, எப்படியாவது ரமலான் வரை கொண்டு போய் சேர்த்துடுறா அல்லாஹ் என்று துவா செய்து கொண்டிருந்தோம். அல்லாஹ் கபூல் செய்தான். நம்மை இந்த ரமலானிலே இபாதத்து செய்வதற்கு தௌஃபீகி வழங்கி இருக்கிறான். நோன்பு வைப்பது என்பது முதல் நாள் மட்டும் சில பேர் நோன்பு வைப்பார்கள், இடையிடையே சில பேர் நோன்பு வைப்பார்கள். அப்படி இல்லாமல் எல்லா நாட்களும் நோன்பு வைத்து இந்த நோன்பு நாளுடைய நோன்பினுடைய மகத்துவத்தை, இதனுடைய பாக்கியத்தை நாம் பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். வீண் விளையாட்டுக்கள் இருக்கக்கூடாது. பொதுவாகவே நோன்பு என்பது வாயில் மட்டுமல்ல, வாயுக்கும் நோன்பு இருக்கிறது. கண்ணுக்கு ஹராமான பார்வை பார்க்காமல் இருந்தால் கண்ணுக்குரிய நோன்பு, ஹமா ஹராமான சப்தத்தை கேட்காமல் இருந்தால் அது காதுக்குரிய நோன்பு. கீபத்தை அடுத்தவன் குறை பேசிக் கொண்டிருக்கிற போது அது ஹராம், அதை கேட்கிறான் என்று சொன்னால் அது கேட்காமல் இருப்பது அந்த காதுக்குரிய நோன்பு. எல்லா உறுப்புகளுமே கூடாத செயல்கள் செய்வது, செய்யாமல் இருப்பது கையுக்குள்ள நோன்பு, கூடாத இடத்திற்கு போகாமல் இருப்பது காலுக்குரிய நோன்பு. எனவே லஅல்லக்கும் தத்தகூன், நோன்பை கடமையாக்கினதுக்கு காரணம் நீங்கள் பாவங்களிலிருந்து தவிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். எனவே பாவங்களிலிருந்து தவிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த சபுர் என்று சொல்லப்படுகின்ற இந்த நோன்பை பிடிக்க வேண்டும். பகலாக இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரி, நேரத்தை நாம் பொன்னை போன்றது இல்லை பொன்னை விட உயர்ந்ததாக கருதி எல்லா நேரத்திலையும் இபாதத்தில் மட்டும் கழிக்க வேண்டும். இரவு நேரங்களிலே வீண் விளையாட்டுக்கள், வீணான பேச்சுக்கள், அடுத்தவர்களை பற்றிய குறை பேசுதல், இவைகளையெல்லாம் விடுத்துவிட்டு இரவு நேரத்தை இபாதத்தில் கழிப்பதும் பகல் நேரத்திலே நோன்பு வைப்பதும் நமக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியமாக நாம் கருதி இந்த மாதத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சஹருடைய நேரத்திலே எழுந்து தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுவதற்கு முயற்சியுங்கள். அல்லாஹ்வுடைய கிருபையால் அஞ்சு அஞ்சு வரைக்கும் நேரம் இருக்கிறது சஹருடைய நேரம். அதற்கு முன்னாலேயே எழுந்து எட்டு ரக்காத்து தஹஜ்ஜுடைய தொழு தொழுகையை தொழுது சஹரை முடித்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அஞ்சு அஞ்சுக்கு சஹருடைய நேரம் முடிவடைகிறது. அதற்கு பிறகு பாங்கு சொல்லப்படும். உடனடியாக முடித்துவிட்டு பள்ளிக்கு வந்து விடுங்கள். பள்ளியில் வந்து திக்ர்களிலே ஈடுபடுங்கள், திலாவத்திலே ஈடுபடுங்கள். தொழுகையை முடித்து கொண்டு அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள். இந்த இரவு நேரங்களை வீணாக கழித்து விட வேண்டாம். பகல் நேரத்தை நோன்பில்லாமல் கழிக்க வேண்டாம். எனவே இந்த பகலையும் இரவையும் முழுமையாக பயன்படுத்தி நோன்பாளிகளில் அல்லாஹ்வுடைய கண்ணியத்திற்கும் அல்லாஹ்வுடைய வெகுமானத்திற்கும் உரியவர்கள் யாரோ அவர்களுடைய கூட்டத்தில் நாம் ஆக வேண்டும். வீண் விரயங்கள், வேடிக்கை விளையாட்டுக்கள், டிவி போன்ற ஆபாசங்களிலே மூழ்குவது, ஆபாசமான பேச்சுக்களை பேசுவது, கேட்பது, இவைகளிலிருந்து நம்முடைய கண், காது மற்ற உறுப்புகளை பாதுகாத்து உண்மையான நோன்பாளிகளாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான சபுர் என்று சொல்லப்படும். வஸ்தஈனு சபரி, நோன்பின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள், தொழுகையின் மூலமாகவும் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நமக்கு உத்தரவிடுகின்றான். இந்த மாதத்தை முழுமையாக அல்லாஹ்வுக்கு உகந்த முறையிலே செலவிடுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக்கி தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.